Hi friends, welcome to our channel Arul Tech Info. இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் மூலம் நிலம் வாங்குவதற்கு ஐந்து லட்சம் வரை மானியமாக தமிழக அரசு வழங்குகிறது. இந்த திட்டத்தில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிப்பதற்கான தகுதிகள் என்ன, எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்ற தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உடனடி அப்டேட்ஸை நீங்களும் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு வழங்கும் ஐந்து லட்சம் மானியம் நிலம் வாங்குவதற்காக தமிழக அரசால் வழங்கப்படக்கூடிய இந்த ஐந்து லட்சம் மானியத்தை யாரெல்லாம் பெறலாம்? நிலமற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு தாட்கோ மூலம் கடனுதவியை தமிழக அரசு வழங்குகிறது. ஸோ இதற்கான விண்ணப்பத்தை வந்து தற்பொழுது அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதன்படி நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் நிலமற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவர்கள் நிலம் வாங்குவதற்கு ஐந்து லட்சம் அல்லது ஐம்பது சதவீதம் மானியமாக வழங்கப்படும் அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் நிலம் வாங்குபவர்களுக்கு பத்திரப்பதிவு செய்யப்படும் நிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் முத்திரைத்தாள் பதிவு கட்டணம் எதுவுமே இல்லை. ஃப்ரீயாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து பதிவு பண்ணிக்கலாம். பத்திரைத்தாள் பத்திரப்பதிவு செய்கிறது வந்து முற்றிலும் இலவசம். இந்த திட்டத்தின் மூலம் நிலம் வாங்குபவர்களுக்கு முற்றிலும் இலவசம் அப்படின்ற ஒரு செய்தியையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் வந்து ஐந்து லட்சம் தமிழக அரசு வந்து உங்களுக்கு மானியமாக வழங்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது லோன் தேவை அப்படின்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் பார்த்தீங்கன்னா ஆறு சதவீதம் வட்டியில் கடனும் வாங்கலாம். இந்த நிலம் வாங்குவதற்கு ஆறு சதவீதம் மிக குறைந்த வட்டியில் கடனும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு செய்தியையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து தற்பொழுது வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் நிலம் வாங்குவதற்கு விண்ணப்பிக்க விண்ணப்பிக்க விருப்பம் உள்ளவர்கள் தாட்கோ dot com W W W dot தாட்கோ dot com அப்படின்ற வெப்சைட் மூலமாக வந்து என்ன பண்ணலாம்னா உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து பதிவு விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்ற தகவலையும் நாங்கள் பார்த்துடலாம். ஸோ தாட்கோ டாட் காம் அப்படின்ற வெப்சைட் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்கீம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த லேண்ட் பர்ச்சேஸ் ஸ்கீம் பற்றின தகவல்கள் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த தகுதிகள் என்ன அப்படின்ற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிலமற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வந்து இந்த திட்டத்தின் மூலம் நிலம் வாங்க வாங்குவதற்கு ஐந்து லட்சம் மானியத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரியே hundred percentage stamp duty and registration fees வந்து கிடையாது. நிலம் வாங்கிட்டு அதை நீங்கள் பதிவு செய்கிறீங்க, பத்திரப்பதிவு செய்கிறீங்க அப்படின்னா அதற்கான பத்திரப்பதிவு கட்டணம் எதுவுமே இல்லை, முற்றிலும் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டுமே இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க முடியும். ஷெட்யூல்டு கேஸ்ட் விமன் மட்டுமே இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க முடியும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் அறுபத்தைந்து வயது வரை உள்ள அனைத்து பெண்களும் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம். அவர்களது குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும்.
இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பவர்களின் பெயரில் எந்த விவசாய நிலமும் இருக்கக்கூடாது, அவங்களுடைய தொழில் விவசாயம் செய்பவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு செய்தியையும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எந்த நிலத்தையும் மற்றவர்களுக்கு விற்றிருக்கக்கூடாது அப்படின்ற விற்பனை செய்திருக்கக்கூடாது அப்படின்றதும் இந்த திட்டத்திற்கான தகுதிகள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதில் முக்கியமான கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் கீழ் நிலம் வாங்குபவர்களுக்கு வாங்குபவரின் பெயரில் மட்டுமே நிலம் ப பத்திரப்பதிவு செய்யப்படும். அதாவது பெண்கள் பெயரில் மட்டுமே நிலம் பத்திரப்பதிவு செய்யப்படும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் நிலம் வாங்குனீங்க அப்படின்னா, ஐந்து லட்சம் மானியத்துடன் நிலம் வாங்குனீங்க அப்படின்னா அந்த நிலத்தை வந்து அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு யாருக்கும் விற்பனை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனையும் வந்து இந்த இன்ஃபர்மேஷனில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த திட்டத்தின் கீழ் எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்ற தகவலை பார்க்கலாம். ஸோ தாட்கோ வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா Apply Online அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த Apply Online அப்படின்ற ஒரு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான வெப் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் Apply Online அப்படின்ற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் எஸ்சி எஸ்டி ஸ்கீம் அப்ளிகேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வெப்பேஜ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் எந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்ற ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ண சொல்லும். To apply select a scheme, எந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான web page online application portal வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன். ஸோ இதில் கேட்டிருக்கிற தகவல்களை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா இதற்கான விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் கேட்டிருக்கிற தகவல் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி ஏதாவது தாட்கோ மூலமாக வந்து மானியம் பெற்றிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. வாங்கியிருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துருங்க. ஸோ உங்களுடைய கம்யூனிட்டி என்ன, எஸ்சியா எஸ்டியான்னு கேட்குறாங்க. ஸோ அதை கொடுத்துருங்க. ஜெண்டர் ஃபீமேல் மட்டும், பெண்கள் மட்டுமே இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க முடியும். ஸோ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், ஏஜ், எந்த மாவட்டம் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிட்டு ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணலாம். ஸோ இந்த திட்டத்தின் மூலம் அதிகபட்சம் ஐந்து லட்சம் இல்லை அப்படின்னா உங்களுடைய நிலம் வாங்குவதற்கான அந்த மதிப்பில் ஐம்பது சதவீதம் மானியமாக வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பதற்கான அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின பெண்கள் இந்த திட்டத்தின் மூலம் விண்ணப்பித்து நிலம் வாங்கலாம் அப்படின்ற ஒரு செய்தியை தான் வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த தகவல் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த இன்ஃபர்மேஷனை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you.